Sivaganga மாவட்டம் திருபுவனத்தில் விசாரணைக்காக காவல்துறையால் அழைத்து செல்லப்பட்ட ajithkumar என்ற இளைஞர் பரிதாபமாக உயிரிழந்தார். இவரது மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக ajithkumar உறவினர்கள் நடத்திய போராட்டம் மற்றும் சட்ட போராட்டத்தின் விளைவாக பல திடுக்கிடும் உண்மைகளும் திருப்பங்களும் தினமும் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் உயிரிழந்த ajithkumar வீட்டிற்கு நேரில் சென்று அவரது குடும்பத்தாரை சந்தித்து ஆறுதல் கூறியுள்ளார் நடிகரும் தவெக தலைவருமான விஜய். இது தொடர்பான வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்கள் இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. ajithkumar மரணம் தொடர்பாக எதிர்க்கட்சியான அதிமுக தொடங்கி பல எதிர்க்கட்சிகள், திமுக கூட்டணியில் உள்ள விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், காவல்துறையும் தமிழ்நாடு அரசையும் காட்டமாக விமர்சித்து வருகிறார்கள். இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் விசாரணையின் போது மரணமடைந்த ajithkumaரின் வீட்டிற்கு சென்றார். அங்கு அவர் ajithkumaரின் தாயார், சகோதரர் உள்ளிட்டவர்களை சந்தித்து ஆறுதல் கூறினார். விஜய் கட்சி தொடங்கியதிலிருந்து திமுக அரசின் நிர்வாக தோல்வி என சுட்டிக்காட்டப்படும் சம்பவங்களில் நேரடியாக களத்தில் இறங்கிவிடுகிறார். ஏற்கனவே கள்ளக்குறிச்சி கள்ளசாராய சம்பவத்தில் சம்பவ இடத்திற்கு நேரடியாக சென்று பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்தார். அதேபோல ajithkumar விஷயத்தில் காவல்துறையை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் அமைச்சராக இருப்பவர் முதலமைச்சர். அதிமுக ஆட்சி முடியும் போது அவர்களின் ஆட்சியில் கரும்புள்ளியாக மாறியது சாத்தான்குளம் ஜெயராஜ் மற்றும் பென்னிக்ஸ் ஆகியோரின் லாக்அப் மரணம்தான். இந்த நிலையில் நடிகர் விஜய் இந்த விஷயத்தை மிகப்பெரிய பிரச்சனையாக மாற்றக்கூடும் எனவும் பேசி வருகிறார்கள். குறிப்பாக தேர்தல் வருகையில் இந்த விஷயம் தொடர்பான காட்டமான விமர்சனங்களை முன்வைக்கலாம் எனவும் கூறப்படுகிறது.